வெளியாகியுள்ளது. அதன்போது தற்போது வெளியாகியுள்ள மாத்தறை மாவட்டம் தெவினுவர தேர்தல் தொகுதி முடிவுகளின்படி தெவினுவர தேர்தல் தொகுதியிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய அதிகபட்ச வாக்குகளை பெற்று நாற்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளுடன் முன்னிலை பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பது வாக்குகளுடனும், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகளுடனும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பது வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்று கட்சி ஐநூற்றி பதினேழு வாக்கு பெற்றுகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகள், ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி நாலாயிரத்தி முன்னூற்றி எண்பது வாக்குகள், ஐக்கிய தேசிய கட்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றன. காலி தேர்தல் மாவட்டத்தினுடைய காலி தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. மீண்டும் அந்த முடிவுகள்: ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி ஆறு வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பது வாக்குகளையும், ஐக்கிய தேசிய கட்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளையும் பெற்றுள்ளன. தொடர்ந்து காலி தேர்தல் மாவட்டத்திற்குரிய அம்பலாங்கொட தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அங்கேயும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுகின்ற அதேவேளை தொடர்ந்து இரண்டாவது இடத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி இருநூற்றி இரண்டு வாக்குகளுடனும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளுடனும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளுடனும் தங்களுடைய நிலைகளை பதிவு செய்திருக்கின்றன. மீண்டும் காலி மாவட்டம் அம்பலாங்கொட தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்: ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி இருநூற்றி இரண்டு வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு வாக்குகள், அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகள். தொடர்ந்து காலி மாவட்டம் ஹபரதுவ தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்: ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நானூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கின்ற அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளுடன் இரண்டாவது நிலையிலும், தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளுடன் மூன்றாவது நிலையிலும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளுடன் நான்காவது நிலையிலும் காணப்படுகின்றன. மீண்டும் காலி மாவட்டம் ஹபராதுவ தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள்: ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள், அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள். தொடர்ந்து மாத்தறை மாவட்டத்திற்கான தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளன. அந்த வகையிலே மாத்தறை மாவட்ட தபால் மூல வாக்களிப்புகளிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எழுபத்தி எட்டு வாக்குகளையும், தேசிய மக் ஐக்கிய தேசிய கட்சி ஐநூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றன. மீண்டும் மீண்டும் மாத்தறை மாவட்டத்திற்கான தபால் மூல தேர்தல் முடிவுகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருபத்தி இருபதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்கு மூவாயிரத்தி எழுபத்தி